திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ. அடியார்கள் அனைவருக்கும் அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் உரித்தாக்குகின்றேன். திருச்சதகம் ஆத்மசுத்தி என்ற தலைப்பின் கீழ் வரும் எட்டாவது பாடலை இன்று சிந்திப்பதற்கு இறையருள் கூட்டியிருக்கின்றது. பதிகத்தின் எட்டாவது பாடல். ஏனை யாவரும் எய்திடல் உற்று மற்று இன்னதென்றறியாத தேனை ஆன்நெயைக் கரும்பின்இன் தேறலை சிவனைஎன் சிவலோக கோனை மானன நோக்கிதன் கூறனை குறுகிலேன் நெடுங்காலம் ஊனையான் இருந்து ஓம்புகின்றேன் கெடுவேன் உயிர் ஓயாதே என்பது இந்த பதிகத்தின் எட்டாவது பாடல். உடலுக்கு எத்தகைய ஊறு விளைவித்தேனும் பெருமானை சென்று அடைய வேண்டும் என்று தீவிர முயற்சிகள் ஏதும் எடுக்காதவனாக தான் இருந்தேன் என்று இதே பதிகத்தின் எட்டாவது பாடலை சொல்லி முடித்த மணிவாசக அடிகளார் அதற்கு மாறாக தான் என்ன செய்தேன் என்பதை இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். கடையடியில் ஊனை யான் இருந்து ஓம்புகின்றேன் கெடுவேன் உயிர் ஓயாதே என்று குறிப்பிடுகின்றார். உடலை பாதுகாப்பதில் மிகவும் கவனம் செலுத்தியவனாக தான் இருந்தேன் என்று குறிப்பிடுகின்றார். உடலை எதற்காக பாதுகாக்க வேண்டும்? உடல் நமக்கு என்ன செய்கின்றது? உடலில் உள்ள பொறிகளெல்லாம் நம்மை பலவிதமான சிற்றின்பங்களில் ஆழ்த்துகின்றன. அத்தகைய சிற்றின்பங்களில் ஆழ்ந்து மகிழும் நாம் அத்தகைய சிற்றின்பங்களுக்கு காரணமாக உள்ள இந்த பொறிகள் கொண்டுள்ள உடலை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். உடலை நாம் பாதுகாக்கின்றோம் என்றால் என்ன பொருள்? சிற்றின்பங்களில் ஆழ வேண்டும் என்று நாம் விரும்ப வேண்டும் என்றுதான் பொருள். விரும்புகின்றோம் என்பதுதான் பொருள். இந்த சிற்றின்பங்களை அறவே தவிர்த்து பேரின்பம் தரக்கூடிய பெருமானின் திருவடி நிழலை சென்று அடைய வேண்டும் என்ற முனைப்பு கொண்ட பெரியோர்கள் என்ன செய்கின்றார்கள்? இந்த உடலை வெறுத்து தவம் செய்ய தொடங்குகின்றார்கள். ஆனால் தானோ உடலை பேணி பாதுகாத்தேன் என்று அவர்களுக்கு மாறாக தான் இருந்த நிலையை மணிவாசக அடிகளார் இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். ஏனை யாவரும் எய்திடல் உற்று.
அங்கு தன்னோடு இருந்த திருப்பெருந்துறையில் இருந்த அடியார்கள் அனைவரும் பெருமானுடன் முக்தி உலகம் சென்று அடைந்து விட்டார்கள். அதாவது முக்தி உலகை அவர்கள் எய்தினார்கள். ஆனால் நான் அந்த முக்தி உலகத்தை எய்யவில்லை. ஏனை யாவரும் எய்திடல் உற்று இன்னதென்று அறியாத அவர்களெல்லாம் முக்தி உலகத்தினை சென்று அடைந்தார்கள். எதனால்? பெருமானின் தன்மையை புரிந்து கொண்டவர்களாக, பெருமானின் கருணையை புரிந்து கொண்டவர்களாக, பெருமானை பற்றிய நினைப்புடன் எப்பொழுதும் வாழ்ந்தவர்களாக, பெருமானை எப்போதும் வழிபாடு செய்தவர்களாக அவர்கள் விளங்கிய காரணத்தினால் அவர்களால் முக்தி உலகை எய்தடைய முடிந்தது. ஆனால் நான் என்ன செய்தேன்? அதற்கு மாறாக பெருமானை பற்றி நினையாமல் இருந்துவிட்டேன். இன்னதென்று அறியாத அவனது தன்மையே சரியாக புரிந்து கொள்ளாமல் நான் இருந்து விட்டேன். இன்னதென்று அறியாத தேனை, தேன் போன்று பல விதங்களிலும் இனிமை பயப்போனவன், தேன் கெடாமல் இருந்து தன்னுடன் சார்ந்த பொருட்களையும் கெடாமல் வைத்திருப்பது போன்று தன்னை சார்ந்த அடியார்கள் தீய வழியில் செல்லாமல் நல்வழியில் செல்லும் வண்ணம் வழிகாட்டுபவன் பெருமான். அந்த தன்மையை நான் புரிந்து கொள்ளவில்லை. ஆண் நெய், ஆண் என்றால் பசு, பசுவிலிருந்து கிடைக்கப்பெறும் நெய், பசு நெய் உடலை வளர்ப்பது, உடலுக்கு வளமை சேர்ப்பது, உடலுக்கு நெய் வளமை சேர்ப்பது போன்று சிவபெருமானின் நினைவுகள் உயிருக்கு வளமை சேர்க்கின்றது, உயிரை வலிமைப்படுத்துகின்றது. அத்தகைய தன்மையை சிவபெருமான் கருணை செயலாக புரியும் தன்மையை நான் புரிந்து கொள்ளாமல் இருந்துவிட்டேன். கரும்பின் இன் தேறல், தெளிந்த கரும்புச்சாறு போன்று மனதிற்கு இனிய உணர்வுகளை தரும் பெருமானை நான் நினைக்காமல் இருந்துவிட்டேன். சிவனை, சிவன் என்றால் மங்களம் என்று பொருள். மங்களமே உருவமாக உடைய பெருமான் தன்னை நினைக்கும் அடியார்கள் அனைவருக்கும் பலவிதமான நன்மைகள் செய்யும் பெருமான். அதனை நான் உணராமல் இருந்துவிட்டேன். அவனை நினைத்திருந்தால் அவன் எனக்கு எத்தனையோ நன்மைகள் செய்திருப்பான். அவனை நான் நினையாமல் இருந்துவிட்டேன். இதற்கு மேலாக பொன்னகர் என்று குறிப்பிட்டாரே இந்த பதிகத்தின் ஆறாவது பாடலில், அத்தகைய பொன்னகராகிய சிவலோகத்தின் அரசனாக அவன் விளங்குகின்றான். சிவலோக கோனை மானன நோக்கி தன் கூரனை, மானன நோக்கி என்று மானை போன்று மருண்ட பார்வையுடைய உமை அன்னையை தனது உடலின் ஒரு பாகத்தில் வைத்த கருணையாளனை, சிவலோக கோனை மானன நோக்கி தன் கூரனை சிவனை குறுகிலேன், அவனை சென்று அடையாமல் இருந்துவிட்டேன் என்று குறிப்பிடுகின்றார். குறுகி என்று அடியார்கள் இறைவனை சென்று அடையும் தன்மையை குறிப்பிடுகின்றார்கள்.
அதாவது உள்ளத்தால் குறுகி உடலால் குறுகி பணிந்த மனத்துடன் இறைவனை நாம் வழிபட வேண்டும். அகங்காரம் ஏதும் இல்லாதவர்களாக திகழ்ந்து நம்மை விடவும் பலவிதத்திலும் இறைவன் பெரியவன் என்ற உணர்வுடன் அவனை நாம் பணிந்து வணங்க வேண்டும். அத்தகைய குறுக்கம் எனக்கு ஏற்படவில்லை. அவ்வதற்கு மாறாக நெடுங்காலமாக ஊனை யான் இருந்து ஓம்புகின்றேன். எனது உடலை பலவிதமான சிற்றின்பங்களை எனக்கு அளிக்கும் இந்த உடலை தொடர்ந்து பாதுகாத்து கொண்டே இருக்கின்றேன். இதனால் என்ன ஏற்படுகின்றது? எனது உயிர் தான் அடைய வேண்டிய நன்மைகளை அடையாமல் கெட்டுப்போகின்றது. உயிரின் உண்மையான விருப்பம்தான் என்ன? இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு இறைவன் இருக்கும் முக்தி உலகம் சென்றடைந்து அழியாத பேரின்பத்தில் ஆழ வேண்டும் என்பதுதானே அந்த உயிரின் நோக்கம். அதற்காகத்தானே உயிர் வாழ்கின்றது. ஆனால் அந்த உயிரின் நோக்கத்தை நான் நிறைவேற்றாத காரணத்தினால் தனது நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ளாத தன்மையில் இருக்கும் உயிர் கெட்டு போகின்றது என்று சொல்கின்றார். கெடுவேன் உயிர் ஓயாதே. அந்த உயிரை தொடர்ந்து தொடர்ந்து அந்த உயிருக்கு பலவிதமான கேடுகள் செய்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறுகின்றார். ஓயாதே, இடைவிடாமல் அந்த உயிருக்கு பலவிதமான கேட்டினை நான் செய்து கொண்டிருக்கின்றேன் என்று இந்த பாடலில் கூறுகின்றார். ஏனையாவரும் எய்திடலுற்று மற்று இன்னதென்றறியாத தேனை ஆன்நெய்யை கரும்பினின் தேறலை சிவனையன் சிவலோக கோனை மானன நோக்கிதன் கூறனை குறுகிலேன் நெடுங்காலம் ஊனையான் இருந்து ஓம்புகின்றேன் கெடுவேன் உயிர் ஓயாதே. என்னை தவிர மற்ற அடியார்கள் எல்லாம் சிவபெருமான் உரைகின்ற முக்தித்தலம் சென்றடைந்து என்றும் அழியாத பேரின்பத்தில் ஆழ்ந்து திளைக்கின்றார்கள். ஆனால் நானோ அந்த முக்தி உலகம் சென்று அடைய முடியாதவனாக நான் இருக்கின்றேன். எதனால் அத்தகைய நிலை எனக்கு ஏற்பட்டது? இன்ன தன்மையேன் என்று புரிந்து கொள்ள முடியாதவனாக இருக்கின்ற இறைவனை தேன் போன்றும் பசு நெய் போன்றும் தெளிந்த கரும்பு சாறு போன்றும் பல விதங்களிலும் உயிர்களுக்கு நன்மை பயக்கும் பெருமானை, மங்களமே உருவமாக திகழும் பெருமானை, சிவலோகத்தின் அரசனாக விளங்கும் பெருமானை மானன நோக்கியாக விளங்கும் உமையன்னை பால் கருணை கொண்டு அவளை தனது உடலில் ஒரு கூறாக ஏற்றுக்கொண்டுள்ள பெருமானை நினைத்து வழிபட்டு பணிந்து வணங்காதவனாக நான் இருக்கின்றேன். குறுகி சிவபெருமானை வணங்காமல் நெடுங்காலம் நான் இருக்கின்றேன். அதற்கு மாறாக இந்த சிற்றின்பங்களுக்கு வழிவகுக்கும் இந்த உடல் பொறிகளின் மீது மிகுந்த ஆசை கொண்டவனாக அந்த உடலை பேணி பாதுகாத்து வருகின்றேன். இவ்வாறு உடலை பேணி பாதுகாப்பதன் மூலம் உயிருக்கு தேவையான உதவியை செய்யாமல் நான் வாழ்ந்து வருகின்றேன். உயிர் தனது நோக்கமாகிய பெருமானை சென்றடைந்து பிறப்பிறப்பை சுழற்சியிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தினை உயிர் அடைய முடியாமல் நான் தடுக்கின்றேன். இவ்வாறு உயிருக்கு தொடர்ந்து கெடுதிகள் செய்தவனாக நான் இருக்கின்றேன். பெருமானே, நீதான் அந்த தன்மையிலிருந்து என்னை மாற்றி உயிருக்கு நன்மை செய்யும் வண்ணம் எனது செயல்களெல்லாம் மாற வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் விடுக்கின்றேன். பெருமானே, நீ அதை ஏற்றுக்கொண்டு அருள் புரிவாயாக என்று இந்த பாடலில் மணிவாசகடிகளார் குறிப்பிட்டு இந்த பாடலை முடிக்கின்றார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.